யார் ஆட்சிக்கு வரக்கூடாது, எந்த துரோகம் வென்றுவிடக்கூடாது என்று நினைத்தோமோ அது நடந்திருக்கிறது. இந்த முறையும் எங்களது முதல் இலக்கு துரோகம் தமிழ்நாட்டு அரசியலிலே, இந்திய அரசியலிலே யாராலும் நினைத்து பார்க்க முடியக்கூடாது வருங்காலத்தில்ங்கிறதுக்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலையும் சந்திக்கிறது.
திமுக திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லையா?
செங்கோட்டை.
இல்லை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லைங்கிற நான் இன்னொரு வார்த்தை சொல்றேன், நீங்க அதை கவனிக்கல.
மறுபடியும்.
நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்பதையும் நான் சொல்றேன். நீங்க அதை விட்டுட்டு நீங்க பர்டிகுலரா திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் பரவாயில்லை நீங்க கேட்கறது மக்கள் என்ன முடிவு செய்கிறார்களோ அதுதான். அதே நேரத்தில் அமமுக இடம்பெறுகிற கூட்டணி தான் விடை இந்த தேர்தலில் வெற்றி கூட்டணியாக அமையும் என்பது எங்களது கருத்து.
சார், நீங்க தாவேக்காக்கும் ஆளுங்கட்சிக்கும் தான் போட்டி நிலவுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, புதிய கட்சி தொடங்குறதுக்கெல்லாம் வரலாறு கிடையாது, திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
எல்லா கட்சிக்குமே இப்ப நாற்பத்தி ஒன்பதுல திமுகவுக்கு என்ன பெரிய வரலாறு இருந்திருக்காரு, இந்த கட்சிக்குமே இருந்திருக்காரு. அண்ணா அவர்கள் நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு வசதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பேசுறாரு. அதுபோல அவர்கள் பேசுவது வந்து எனக்கு என்னமோ அவர்களுக்கு ஏதோ ஒரு உறுத்தல் இருப்பதை போல தெரியுது.